உடல் எடையை குறைக்க நினைக்கக்கூடிய நிறைய பேர் காலை உணவை தவிர்க்கிறாங்க. ஆனா காலை உணவை தவிர்க்கிறது மூலமா உடல்ல நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கறத தெரியாமலே இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, காலை உணவை தவிர்ப்பதன் மூலம் உடல்ல இன்சுலின் உற்பத்தி அதிகரிக்கும். அதுவே மன அழுத்தம் ஏற்பட வழிவகுக்குது. இது நீரிழிவு நோய் உருவாகிறதுக்கு முதல் படி அமையுது அப்படின்னு ஆய்வின்படி வாரத்துல குறைஞ்சது 4 நாட்கள் காலை உணவு சாப்பிடல அப்படின்னா நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கு 55% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீரிழிவு பரம்பரையா கருதப்பட்டது இப்போ உணவு பழக்க வழக்கம் மூலமா ஏற்படக்கூடியது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. அதுலயும் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கு காலை உணவை தவிர்க்கிறது ஒரு காரணம் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால காலை உணவை யாரெல்லாம் தவிர்த்து வெயிட் லாஸ் பண்றேன், நான் இன்னுமே பிரிஸ்கா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் பி கேர்ஃபுல்லாக காலை உணவை தவிர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க.